ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம three bhk படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீகணேஷ் தான் இந்த படத்தோட கதையை எழுதி டைரக்டும் பண்ணியிருக்காரு. அரவிந்த் சச்சிதானந்தம் அவர்களுடைய சிறுகதையான three bhk வீடுன்ற கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. Siddharth, Sarathkumar, Devayani, Yogi Babu, Meetha Raghunath, Jaithra, Subbu Panchu, Vivek பிரசன்னான்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஃபேமிலி ட்ராமானே சொல்லலாம். இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இது சித்தார்த்துக்கு நாற்பதாவது படமும் கூட. அது மட்டும் கிடையாது, இருபது வருஷம் கழிச்சு மறுபடியும் sarathkumar and Devayani ஒன்னா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. சைத்ராக்கு இதுதான் முதல் தமிழ் படம். இவங்க கன்னடால படம் பண்ணியிருக்காங்க. என்னதான் இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போறதா இருந்தாலும் நேத்து இந்த படத்தை சினி ஆக்டர்ஸ்க்கும் மூவி இன்ஃப்ளூயன்சஸ்க்கும் போட்டு காமிச்சிருந்தாங்க. அதை பார்த்த நடிகர் simbu அவரோட எக்ஸ் தள பக்கத்துல இந்த படம் ஒரு நல்ல எமோஷ்னலான கதைனும் sarathkumar அப்புறம் சித்தார்த்தோட நடிப்பு பிரமாதமா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தை பார்த்த இன்னும் பல பேர் வெகுவா பாராட்டி இருந்தாங்க. படத்தோட டைட்டில் பார்த்தப்பவே நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு வீட்டை பேஸ் பண்ணி தான் இந்த கதை நகருதுன்னு. விலைவாசி எல்லாம் ஏறி போன இந்த காலத்துல ஒரு சொந்த வீடு வாங்குறதுன்றது எவ்வளோ கஷ்டம்னு பல பேருக்கு தெரியும். அதுவும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினா சொல்லவே வேண்டாம். ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்கணுன்றது கனவா இருக்கும். ஒரு சிலருக்கு மரியாதையோட இருக்கணுன்றதுக்காக வீடு வாங்கணும்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஓட்டத்துல எத்தனை பேர் அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீட்டை வாங்கியிருக்காங்கன்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ இந்த படத்தோட கதையில பார்த்தீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம் நிறைய கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. அவங்களோட ஒரே கனவு சொந்தமா ஒரு three bhk வீட்டை வாங்கணுன்றது தான். வாசுதேவனா நடிச்சிருக்க sarathkumar, சாந்தியா நடிச்சிருக்க தேவயானி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. இவங்களுக்கு பிரபுவா நடிச்சிருக்க சித்தார்த்தும் ஆர்த்தியா நடிச்சிருக்க மீதா ரகுநாத்னு ரெண்டு பெரிய பசங்க இருக்காங்க. இவங்க ஒரு சின்ன மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. வாசுதேவன் தான் வேலைக்கு போய் தன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. இவங்க வாடகை வீட்டில் தான் தங்கியிருப்பாங்க. ஆனா அடிக்கடி வீடை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. வாசுதேவனும் சொந்தமா வீடு வாங்குறதுக்காக காசு சேர்த்து வச்சுட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் சொந்தமா வீடு இருந்தாதான் மரியாதை இருக்கும்ன்றது அவரோட எண்ணம். எப்பெல்லாம் இவங்க வீடு வாங்கணுன்ற கனவை அடையும் போதெல்லாம் திடீர்னு ஏதாவது ஒரு தேவையை சந்திக்கிறாங்க. கடைசியில வீடு வாங்குறது முக்கியமா இல்ல அந்த தேவையை சால்வ் பண்றது முக்கியமான வரும்போது இந்த தேவையை சால்வ் பண்றது தான் முக்கியன்ற சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. தன்னோட பையன் படிப்புக்கு செலவு பண்றாரு வாசுதேவன். அப்பதான் தன்னோட பையனும் நம்மோட கனவுக்கு உறுதுணையா இருப்பான்ற எண்ணத்தோட இருக்காரு. ஆனா பிரபுக்கும் இவரோட அப்பா மாதிரியே வேற சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில இந்த குடும்பம் ஒரு வீட்டை வாங்குனாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு.
ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அதை எதிர்த்து நின்னாம ஓடிக்கிட்டே இருக்கணுன்றது தான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட மென்டாலிட்டின்றத இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. வாழ்க்கையே ஒரு ரேஸ் மாதிரி தான், நம்ம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி போகும்போது ஒவ்வொருத்தரும் என்னென்ன கஷ்டங்களை சந்திக்கிறாங்கன்றது தான் இந்த படத்தோட உட்கருத்துனே சொல்லலாம். நம்ம ஒரு லட்சியத்தை அடையும் போது நிறைய விஷயங்களை சந்திப்போம். உதாரணத்துக்கு திடீர்னு மெடிக்கல் செலவு வரதா இருக்கட்டும், எஜுகேஷ்னல் ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஃபேமிலி எமர்ஜென்சின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் இந்த படத்துல டைரக்டர் கொடுத்துருக்காரு. அதனால படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு இது எல்லாத்தையுமே ரிலேட் பண்ணிக்க முடியும். ஆனால் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் இவங்க குடும்பம் மாதிரி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. வாசுதேவன் எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை டிசைட் பண்றதா இருந்தாலும் முதல்ல அவரோட குடும்பத்துக்கிட்ட தான் கேட்குறாரு. எல்லாத்தையுமே இவரோட மனைவி கிட்டையும் பசங்க கிட்டையும் ஷேர் பண்றாரு. பசங்களை உதாசீனப்படுத்தாம அவங்க ஒரு விஷயம் சொன்னா அதை கன்சிடரும் பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்னும் இந்த படத்துக்கு அழகு சேர்க்குதுன்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட்ல நடக்கிற விஷயங்கள்ல இருந்து சொசைட்டியோட ப்ரெஷர் வரைக்கும் இந்த படத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. ஒரு குடும்பத்துல எடுக்கிற எல்லா முடிவுகளும் நன்மையில போய் முடியும்னு நம்மளால சொல்ல முடியாது. அதுக்காக ஒருத்தர் மேல தப்பு சொல்றதுனாலையும் ஒன்றும் ஆக போறதில்ல. பண்ண தப்புல இருந்து கத்துக்கிட்டு மறுபடியும் புதுசா ஆரம்பிக்கிறதுல தான் வாழ்க்கை இருக்குன்னும், இதுல வயசெல்லாம் முக்கியம் கிடையாதுன்னு இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. சித்தார்த்தோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல சூப்பராகவே இருந்தது. ஒரு நல்ல யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட சித்தா படம் போலவே இந்த படத்துலையும் இவருக்கு மக்கள் கிட்ட இருந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும்னே சொல்லலாம். சரத்குமாரை பத்தி சொல்லவே வேண்டாம். ஒரு குடும்ப தலைவரா தன்னோட குடும்பத்துக்காக ஓடி உழைக்கிறது, பசங்களுக்கு உறுதுணையா நிக்கிறதுன்னு ஒரு பக்கா மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேனாவே நடிச்சிருக்காரு. மீதா ரகுநாத்தோட நடிப்பால எல்லாரையும் அவங்க பக்கம் ஈர்க்கிறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அவ்வளோ அழகான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. கடைசியா தேவயானி இவங்களோட நடிப்பும் ரொம்பவே நேச்சுரலா இருந்தது. இவங்களை தவிர்த்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக நடிச்சிருக்க சைத்ரா, யோகி பாபு, சுப்பு பஞ்சு, விவேக் பிரசன்னான்னு இவங்களோட நடிப்பும் சிறப்பாக இருந்தது. அம்ரித் ராம்நாத் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் எல்லாமே இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி சோல்ஃபுல்லாக இருந்ததுன்னே சொல்லலாம். தினேஷ் பி கிருஷ்ணன் அண்ட் ஜித்தினோட சினிமாட்டோகிராஃபி ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட கஷ்டங்களை, வலிகளை ஆடியன்ஸோட கண் முன்னாடி நிறுத்திட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். மொத்தத்தில் ஆக்டர்ஸோட ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ், ரியலிஸ்டிக்கான கதைக்களம்னு ஒரு குட் ஃபீல் மூவி தான் இந்த த்ரீ பிஹெச்கே திரைப்படம். கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.